திருவருள் சக்திகளை மலர்கள் தர்பை நன்னீர் கொண்டு ஈர்த்து திரு கலசங்களுக்கு கொண்டு சேர்க்கின்ற ஒரு புண்ணிய புனித நிகழ்வினை செய்கின்றார்கள்.
மண்ணிலோரைங்குணமாகி வதிவான்யவள், மண்ணிலோரைங்குணமாகி விவான்யவள், நீரிணை நான்காம் எண்ணி அமர்வான்யவள், தீயிணை மூன்றாய் திகழ்வான்யவள், வள்ளியின் என்னும் இரண்டு குணமாகி வதிவான்யவள், வாரிணை ஒன்றாமன் கணபதி அன்புகள் சரணம் அடைகின்றாம். ஏடங்கை நங்கை இறை எங்கள் முக்கண்ணி வேடம் படியும் விரும்பும் வெண்தாமரை பாடும் திருமுறை பார்ப்பதி பாதங்க சூடுவே சென்னிவாய் தோத்திரம் சொல்ல எழுந்தருள்க, அமர்ந்தருள்க, எழுந்தருள்க, எழுந்தருள்க, முப்பெயருள் எழுந்தருள்க, துரிதம் தொலைத்தருள்க.
எல்லிசை காத்தருள்க, பசுவின் பால் வடித்து எழுந்தருள்க, முத்திரைகள் எழுந்தருள்கவே. ஞானவாள் மூலமாக திரு குண்டத்திலே இருக்கின்ற திருவருள் சக்திகளை ஈர்த்து திரு கலசங்களுக்கு கொண்டு சேர்க்கின்றார்கள்.
வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும்
எல்லாத்தையும் தோன்றும் தோன்றும்
கடியேறு கமல் கொன்றை கண்ணி தோன்றும்
ஆரிவன் குடையோடு கலந்து தோன்றும்
இணையேறு கழுத்துருவை உருவு தோன்றும்
திகழும் திருமுடி விளங்கி தோன்றும்
ஏறு கமல் கொன்றை கண்ணி தோன்றும்
திகழும் பூவனத்தையும் புனிதனாக்கே பொங்கலும் நாள் சார்ந்து மதிப்புகையும் தொண்டர் கொண்டு அங்கையாள் தொழுது ஏத்த அறிவுரை அருள்கின்றாள். செங்கையல் வாய் கயலெடுத்த செங்காட்டம் குயிலவள் மங்கை நேர் வாசனையார் கணபதி சரசாமி.
தருவையால் ஆன சாந்தினை எல்லாம் வல்ல தெய்வங்களுடைய திருக்கலசங்களுக்கு சாத்தி வணங்குகின்றார்கள்.
சந்தன சாந்தின் சுந்தரா போற்றி,
சிந்தனைக்கரிய சிவமே போற்றி.
குங்குமம் தேய்த்த மார்பா போற்றி போற்றி, உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்க மாதுளம் போல மலர்கமலை உதிக்கின்ற வெண்கடி வெண்கடி புகழோ எரிக்கின்ற மேனி அகலாமே எங்கள் எழுத்துணையே.
மதிக்கின்ற மாணிக்க மாதுளம் உதிக்கின்ற வெண்கொடி வெண்கடி புகழோ
அருளார்ந்த நிலையிலே எழிலார்ந்த கோலத்திலே எழுந்தருளி அருள் வழங்குகின்ற தெய்வங்களுக்கு தூபதீப நைவேத்திய மகாபூஜை வழிபாடு சமர்ப்பிக்க வேண்டிக் கொள்கின்றோம்.
திருமணி எழுந்தருள்க, செவ்வாய் மலர்ந்தருள்க, உச்சி பொழிந்தருள்க.
தலங்கோமனது மனந்தறியேன், தமிழோடு பாடல் மனந்தறியேன், தளம் நீர் உன்னை மனந்தறியேன், உன்னான் மொழிநாள் மனந்தறியேன்.
இல்லக விளக்கது இருள்கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது ஒருவங்கள் கனக விளக்கது நம சிவாயவே.
ஆழந்தார் செய்தார் யாவை பேசும் சீரந்தார் பெருமாயான இந்திப்பார் அமர்ந்தறிதானை ஏனவார் உடலார் உணர்ந்து என்று நினைத்து மனம் வென்ற காரகாரனை கம்பன் என்பாய் கமலக்கண்ணடியே பெற்றவாரே.
தெளித்தே சூழ்ந்து அமரர்கள் சூழிருக்க அழிப்பு பெரும் செல்வ வாழ்த்து மணியாரண அடித்தனே.
மகா பேரொளி வழிபாடு.
கற்பனையே கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமே நடுமலையில் பிறந்த சீரா உத்தர ரூபனாகும் திருச்சிற்றம்பலத்தெழுந்து பொற்பணம் செய்கின்ற புங்கழக போற்றி போற்றி.
அருளார்ந்த நிலையிலே எழிலார்ந்த கோலத்திலே முதற்கால ஆதிநிமிடம் முதற்கால வேல் வழிபாட்டினை ஏற்று அருளார்ந்த நிலையிலே இருக்கின்ற தெய்வங்களுக்கு அந்தந்த மலர்களாலே மலர் அருச்சனை வழிபாடு செய்து வணங்குகின்றோம். ஓம் தேவருக்கு யாவையும் தீர்த்தமை தேவா போற்றி.
மூவருக்கும் வரசளித்த முதமன பொருளே போற்றி.
தேவடி கடுமையாக்கி சிறியவை தன்னை காப்பாய் போற்றி.
மேவிய புகழ் படைத்த விக்னராஜா போற்றி போற்றி.
பள்ளனே கரத்தாய் போற்றி.
பதும்பொன்மா மயிலாய் போற்றி.
முன்னே கருணை ஆறுமுகப் பரம்பொருளே போற்றி.
கண்ணியர் இருவர் நீங்கா கருணை வாரிதியே போற்றி.
என்னிரு கண்ணே கண்ணருக்கு மாமணியே ஈசனடி போற்றி.
போற்றி போற்றி. எந்தை அடி போற்றி.
தேசன் அடி போற்றி.
சிவன் சேவடி போற்றி.
நேயத்தே நின்ற நமனடி போற்றி.
மாய பிறப்பு அறுக்கும் மன்னனடி போற்றி.
சீரார் உறைந்துரணம் தேவனடி போற்றி.
ஆராத இன்பம் அருளுமலை போற்றி போற்றி.
திருநாயகி தேவி போற்றி.
கருந்தார் குழலுமை கௌரி போற்றி.
மங்களநாயகி மாமணி போற்றி.
எங்கும் நிறைந்தாய் இன்பருள் போற்றி.
இளமநாயகி அந்தாய் போற்றி.
வளமை நல்கும் வள்ளியே போற்றி.
பாழ்வழி நாயகி பார்ப்பதி போற்றி.
சூழுண்டு உலகெல்லாம் போற்றினாய் போற்றி.
பேழை வேற்றினை பெற்றோய் போற்றி. அறம்பள நாயகி அன்னை போற்றி.
ஆப்பனூர் மேவி ஆத்தாள் போற்றி.
சிவகாமி அம்மை செல்வி போற்றி போற்றி.
எல்லா நலங்களும் ஈவாய் போற்றி போற்றி.
அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றி.
செங்கண் திறந்திலங்கை செற்றாள் திரள் போற்றி.
பொன்னந்தவனம் உரைத்தாய் புகழ் போற்றி.
குன்று குளிராய் எடுத்தாய் குணம் போற்றி.
கண்டு கடலாய் இருந்தாய் கடல் போற்றி.
குன்று உடையாய் எரித்தாய் குணம் போற்றி.
ரெண்டு கைகளுக்கும் என் கைவேல் போற்றி போற்றி.
என்றென்றும் சேவகன் நெற்றி பறைகொள்வான் போற்றி. இங்கு யாம் வந்தோ விளங்கே வரும்பாவாய் போற்றி போற்றி.
அன்பர்கள் பன்மனது கொளுத்தும் பொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றியல்லும் மூத்த.
பிள்ளையார் திருவடிகள்
போற்றி போற்றி.
முருகப்பெருமான் மலரடிகள் முனியப்ப சுவாமி திருவடிகள் அருள்புரம் விஷ்ணு துர்க்கையம்மன் மலரடிகள் திருச்சத்து தெய்வங்களின் திருவடிகள்
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி.
மலர் வழிபாட்டினை தொடர்ந்து அருளாளர்கள் திருவாய் மலர்ந்தருளி ஐம்பெரும் புராணம் விண்ணப்பம் செய்து வேண்டிக் கொள்கின்றோம். ஞானப்பால் உண்ட ஞானசம்பந்த பெருமான், தாண்டகவேந்தராம் நாவுக்கரசு சுவாமிகள், தம்பிரான் தோழர் என்று போற்றப்படுகின்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாய் மலர்ந்தருளிய மூவர் தேவாரத்திலிருந்து ஒரு படவை எல்லாம் வல்ல தெய்வங்களுடைய திருவடிகளுக்கு விண்ணப்பம் செய்து வேண்டிக் கொள்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம். போத்தாயினவாறு விளக்ககழி கொடுமை பல செய்தன நான் அறியேன். ஏத்தாய் அடியேன் இரவும் பகலும் பிரியாது வணங்குவள் எப்பொழுதும் தோற்றாதென்ற ஏற்றின் அகம்படியே குடவோடு குடகி முடக்கிட ஆத்தேன் அடியேன் அதிரை கெடில வீரட்டான துறை அம்மானே, வீரட்டான துறை அம்மானே.
வாதவூர் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகம் விண்ணப்பம் செய்து வேண்டிக் கொள்கின்றோம்.
பண் சுமந்த பாதர் பரிசே படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தான் பேரை பெருந்துறையில் கண் சுமந்த நெற்றிக் கடவுள் களி மதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவாய் ஒத்துண்டே உள் சுமந்த பொன்னே பாடுகின்றார் அம்மா.
தமிழில் திருமுறைகள் 12, அதிலே ஒன்பதாம் திருமுறையின் ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய திரு விசைப்பார் விண்ணப்பம் செய்து வணங்கிக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நையாத மனத்தினனை நைவிப்பாய் திருவே ஐயா நீ உணா போன்ற அன்று முதல் இன்று வரை கையாரப் தொழுது ஏறி கண்ணார சொரிந்தாலும் செய்யாயோ அருட்கோடை திரை நோக்கிய சுந்தரனே.
தில்லையிலே ஓடாத தேரையும் ஓட்டி வைத்த பெருமை திரு பல்லாண்டிற்கு உண்டு. அப்படி நம்முடைய அன்னையுடைய நன்னீராட்டு திருவிழாவை கலந்து கொண்ட அத்துணை நண்பர்களும் பல்லாண்டு காலம் வாழ வேண்டி எல்லாம் வல்ல பெருமானுக்கு பெருமான் திருச்செவிக்கு சேந்தனார் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திரு பல்லாண்டு விண்ணப்பம் திருச்சிற்றம்பலம்.
சீரும் திருவும் மொழிக சிவலோகநாயக சேவடிக்கு ஆறும் பெறாத அறிவு வெற்றி பெற்றது ஆதருவார் ஊரும் உலகும் களரி உளறி உமை மணவாளனுக்கே ஆழ்வாரும் விசும்பும் அரியோ பரிசு பல்லாண்டு கூறுதுமே பரிசு பல்லாண்டு கூறுதுமே.
அடியார்களின் அருள் வரலாற்றை எடுத்து இயம்புகின்ற திருத்தொண்ட புராணம் என்று சொல்லக்கூடிய தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய பெரிய புராணம் எல்லாம் வல்ல அன்னையினுடைய திருவடிகளுக்கு விண்ணப்பம் செய்து வேண்டிக் கொள்கின்றோம்.
வெள்ளிருத்தின் மேல் மரகதக் கொடிவன் விளங்கும் தெள்ளவேரொழிப்ப வளர்ப்பு என இடப்பாகம் கொள்ளும் மாமலையானுடன் கூட வீற்றிருந்த மாமலையான் உடன் கூட வீற்றிருந்த வள்ளலாரை முன்கரண வாக்கின் மன்னவனாம்.
எல்லாம் வல்ல தெய்வங்களுடைய திருவடிகளுக்கு அருணகிரிநாத பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருப்புகழ் விண்ணப்பம் செய்து வணங்குகின்றோம்.
கனலமதாக வந்து புவி மீதே களனடுகாது சென்று கதியாதே நடனமும் வேதம் ஒன்று அறியாத எனடமே புரிந்து வருவாயே அறமுகமானதந்தி மணவாளா அறுமுகமானதந்தி மணவாளா அறுமுகம் மாறிரண்டு விழியோனே சுரகிளை மாறவென்று கதிர்வேலா தொலைமலை வேலவென்ற பெருமாளே அனகடமே புரிந்து வருவாயே அனகடமே புரிந்து வருவாயே.
எல்லாம் வல்ல அன்னையுடைய திருவடிகளுக்கு அபிராமி அந்தாதி விண்ணப்பம் செய்து வேண்டிக் கொள்கின்றோம்.
பைரவி பஞ்சமி பாசாங்குசை பாணி பஞ்சகதே உயிரனை உண்ணும் உயர்சக்தி பாணி ஒளிரும் பைரவி மண்டலி மாலினி சூடி வராகி என்றே ஜெயிரவி நான் மறை நான் மறை சேர் திருநாமங்கள் செப்புவாரே.
வாசிங்க மட்டும். ஆமாங்க. அண்ணா கொஞ்சம் ரெண்டு தாளம் ரெண்டு ராகம். ஆழத்தாள வாசிங்க.
ஆழ்வாராதிகள் திருவாய் மலர்ந்தருளிய திவ்ய பிரபந்த திரட்டிலே இருந்து ஒரு பாடல் விண்ணப்பம் செய்து வேண்டிக் கொள்கின்றோம்.
உளந்தரும் செல்வம் தந்திடுவார் அடியாரோடு உயிராயிரவெல்லாம் இளந்தரும் செய்வோம் நீழ்விசும்பருளோ அருளே வரநிலமறைக்கும் வளந்தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயிரம் ஆயிர செய்யும் நலந்தரும் சொல்லினார் கண்டு கொண்டேன் நாராயணா என்னோ நாமம்.
இதுகாரும் எப்படி தெய்வங்களுடைய திருவடிகளுக்கு மந்திரங்களை சொன்னோமோ அதே போல நாகசுர கருவியிலிருந்து வரக்கூடிய ராகமும் தமிழ் கருவியிலிருந்து வரக்கூடிய தாளமும் இறைவனுக்கு பிடித்தமானது. அந்த வகையிலே எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானுக்கு உகந்த ராகமாக விளங்கக்கூடிய கம்பீர நாட்டை நாகசுர வித்வான் வாசித்து மகிழ்கின்றார்.
நான் இவங்களுக்கு எடுக்கணும், வீடியோ எடுக்கணும். கொஞ்சம் அப்படியே நில்லுங்க. நீங்க கொஞ்சம் அப்படி நில்லுங்க. வழி விட்டுங்க. நீங்க முன்னாடி தான் நில்லுங்க.
காலங்களெல்லாம் கடந்து நின்ற கல்யாண ரூபிணியாக இருக்கக்கூடிய அன்னைக்கு கல்யாண விண்ணப்பம் செய்து மகிழ்கின்றார்.
தமிழ் வித்வான் ஆதியும் அந்தமுமில்லா அருட்பெரும் சோதியாக விளங்கக்கூடிய தெய்வங்களுக்கு ஆதி தாளம் விண்ணப்பித்து மகிழ்கின்றார். திரிபுரங்கள் எரித்த விரிசடை கடவுளுக்கும் அவர்தம் மனைவி திரிபுர சுந்தரிக்கு உகந்த திரிபுடை தாளம் வாசித்து மகிழ்கின்றார். வித்வான்கள் இருவரும் இணைந்து எல்லாம் வல்ல அன்னைக்கு மகுடி வாசித்து மகிழ்கின்றார்.
இந்த அளவிலே முதற்கால வேல் வழிபாடு நிறைவுறுகிறது. நாளை காலை சரியாக 5 மணி அளவிலே திருப்பள்ளி எழுச்சி, மங்கள இசை, ஆனந்தாட்டி.
இறை தெய்வங்களுக்கு காப்பு கட்டக்கூடிய நிகழ்வு சரியாக காலை 6 மணிக்கு ஈரிலா பரங்கள் யாவையும் கடந்த தெய்வங்களுக்கு இரண்டாம் கால வேல் வழிபாடும் தொடர்ந்து 7:30 மணிக்கு மேல் 9 மணிக்குள் திருக்குட நீராட்டு பெருவிழாவும் நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்போது இசை கச்சேரி நடைபெற இருக்கின்றது. அதற்கு முன்பாக வாழ்த்து, கவி வாழ்த்து. வான்முகில் வளாது பெய்க மலிவளம்.
ஏதி பிழை செய்தாலும் ஏழையேற்கிறங்கி தீது புரியாத தெய்வமே நீதி தழைக்கின்ற ஒரு தனி முதலே நாயே பிழைக்கின்றவாறு நீ பேசு தெய்வமே. வண்டமிழ் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க வள்ளல் பொன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நல்வரம் வேண்டி மகிழ, மேன்மைகுள் செல்வ நிதி விளங்குக உலகமெல்லாம்.
கணபதி.
கற்பனை பரந்த சூரி கருணையை உருவமாகி அசுர கோலமே அருமறை சிறப்பு செய்தார். சுந்தர விருமாறு விருத்தம் வளர்க்க ஒன்றான் செய்கின்ற பொங்கல் போற்றி போற்றி எல்லார் உருகும் கருதத்து மங்காரி வீசி மயிலாரி ராமாரி பங்காரன் திருச்சிற்றம்பலம்.
இந்த
வாழ்க அமைதி, வாழ்க அமைதி.
வடக்கு வாயில திருநீற்று பிரசாதம் கொடுப்பாங்க.
இப்போது அடுத்ததாக பொள்ளாச்சி வசந்தகுமார் அவருடைய
அதே போல இன்னொரு வாயில தர்மை சான்று கொடுப்பாங்க. வாங்கி தர்மை சான்று கொடுப்பாங்க.
இப்போது வசந்தகுமாருடைய மெல்லிசை நடைபெறுவது. யாராவது கண்டிப்பாக நவரத்னங்கள் போடாமல் இருந்தால் கோவிலுக்கு முன்னாடி போக முடியாது.
தர்மை சார்ந்து திருநீற்று பிரசாதம் வாங்கிக்க.
யாகசாலை சுற்றிவிட்டு அனைவரும் கோவிலுக்கு முன்னாடி சென்று எந்த பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நவரத்னங்கள் யாராவது போடாமல் இருந்தால் யாகசாலை சுற்றிவிட்டு அப்படியே யாகசாலைக்கு முன்னாடி செல்ல வேண்டும். இப்போது யாகசாலை விட்டு கோவிலுக்கு முன்னாடி செல்ல வேண்டும். அடுத்ததாக டிஎம்எஸ் எதிரொலி வசந்தகுமார் அவருடைய பக்தி மெல்லிசை தொடர உள்ளது. பொள்ளாச்சி மாநகரிலே தலை சிறந்த பாடகர், பல பல பட்டங்களை வென்ற டிஎம்எஸ் எதிரொலி என்று சொல்லக்கூடிய வசந்தகுமார் அவருடைய பக்தி மெல்லிசை உங்களுக்காக இப்போது செவிகளுக்கு விருந்து, நாம் வகுத்துக்கு உணர்ந்து எப்படி முக்கியமோ அதுபோல செவிக்கு விருந்து, அற்புதமான ஒரு விருந்தை படைக்க காத்திருக்கிறார்கள். கோவை புகழ் டிஎம்எஸ் எதிரொலி வசந்தகுமார் அவருடைய மெல்லிசை தொடர உள்ளது. கீபோர்டு கலைஞர்கள் வந்திருக்கின்ற.
அவர்களுக்கும் பேர்னா முருகன் அந்த முருகப்பெருமானை காட்சி தந்தது போல கீபோர்டு பிளேயர் முருகன் அவர்களுக்கும் ஹேமலதா அவர்களுக்கும் பாடகி சமையல மாஸ்டர் லட்சுமணன் அவருக்கும் இந்த நேரத்திலே நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு ஆல்பம் ஜெகநாதன் அவர்களுக்கும் கோட்டாம்பட்டி ராஜனுக்கும் இந்த நேரத்தில்.